இயக்குனரும் நடிகருமான manoj bharathiraja வாழ்க்கை வரலாறு. நான் ஏன் மனோஜ் பாரதிராஜாவுக்கு முதல்ல இயக்குனர் அப்படின்னு ஆரம்பிச்சேன்னா, இயக்குனர் ஆகணும் அப்படிங்கிறது தான் மனோஜ் பாரதிராஜாவுடைய வாழ்நாள் கனவு. அந்த அடையாளத்தை பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் 18 வருடம் போராடி இருக்கிறார். அவங்க அப்பா அதை நம்பலை அப்படிங்கிற போதிலும் தாங்கிட்ட அப்படி ஒரு திறமை இருக்கு அப்படிங்கிறத இந்த வெளி உலகத்துக்கு காட்டுவதற்காகவே 18 வருட பெரும் தவத்தை மேற்கொண்டிருக்கிறார். இறுதியில அவருடைய லட்சிய பயணத்தை அவர் அடைந்தே இந்த உலகத்தை விட்டு மறைந்திருக்கிறார். அதனாலதான் இயக்குனர் அப்படின்னு சொல்லி அவரை நான் பெருமையோடு அடையாளப்படுத்தியிருக்கிறேன். இயக்குனர் மனோஜ் அவர்கள் மாநிறமான தோற்றம், நீள் வட்ட வடிவ முக அமைப்பு, கூர்மையான சின்ன கண்கள், பிரத்யேகமான குரல் கொண்டவர், ரொம்ப மென்மையாக பேசக்கூடியவர். இயக்குனர் இமயம் பாரதிராஜாவின் ஒரே பாச மகன். ஒரு நாடக கலைஞராக, நடிகராக, துணை இயக்குனர் மற்றும் இயக்குனராக, பின்னணி பாடகர், இப்படி தனக்குள்ள பன்முக சிறப்பு திறமைகளை தன்னுள் கொண்டவர் தான் இந்த manoj bharathiraja அவர்கள். ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற சின்ன செடிகள், சின்ன மரங்கள் இதெல்லாம் கவனிக்கப்படாமலே போயிடும். நான் கூட இந்த 2 நிமிஷ மனோஜ் பாரதிராஜாவுடைய வீடியோவில் manoj bharathiraja, manoj bharathiraja அப்படின்னு 2-3 முறை உச்சரித்திருக்கிறேன். இந்த பாரதிராஜா அப்படிங்கிற அடையாளம் தான் இந்த மனோஜை விட்டு நீங்கவே இல்லை. அதுதான் மனோஜுடைய மிகப்பெரிய சந்தோஷத்திற்கும் காரணம், மிகப்பெரிய வருத்தத்திற்கும் காரணம். சரி, நம்ம எல்லாம் பெரும் துயரில் ஆழ்த்தி விட்டு மறைந்து போன மனோஜ் அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி, நடிப்பில் துளி கூட விருப்பம் இல்லாதவர் எதனால கலைத்துறையில நடிகராக கால் பதித்தார், நடித்த முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, ஒரு நடிகனுக்குரிய அத்தனை திறமைகள் இருந்தும் ஜொலிக்க முடியாமல் போனது ஏன், துணை இயக்குனரா யாரிடமெல்லாம் பணியாற்றினார், இயக்கிய திரைப்படம் எது, யாரை காதல் திருமணம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, திரையுலகில் ஒரு மாபெரும் சாதனையை படைக்கணும் அப்படின்னு போராடியவர் யாருமே எதிர்பாராத வண்ணமாக எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அத்தனை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் இந்த காணொளி. ஒரு நல்ல கலைஞனின், கலையை நேசிக்கக்கூடிய மனிதனின் நினைவை பெருமையோடு ஒரு முறை நம்மெல்லாம் நினைத்து பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த காணொலியை உருவாக்குறோம். 1976ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி அன்று தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில சின்னசாமி அப்படிங்கிற பாரதிராஜா மற்றும் சந்திரலீலாவதி தம்பதியருக்கு பிறந்த மூத்த மகன் மனோஜ் ஆவார். இவரோட ஜனனி ஐஸ்வர்யா என்ற தங்கையும் உடன் பிறந்தார்.
மனோஜ் அவர்களின் தந்தை பாரதிராஜா அவர்கள் தேனி மாவட்டம் அல்லி நகர பூர்வீகமாக கொண்ட பெரிய மாயத்தேவர் மற்றும் கருத்தம்மாள் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர். தமிழ் சினிமாவை வட இந்திய ஆளுமைகள் ஆக்கிரமித்திருந்த வேளையில தென் தமிழகத்துல ஒரு கிராமத்துல பிறந்து திரை உலக இருப்பிற்காக வெற்றிக்காக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்து இயக்குனர் இமயம் அப்படின்னு அனைவராலும் போற்றப்படும் சாதனையை நிகழ்த்தி காட்டியவர் தான் இவர். பாரதிராஜா அவர்கள் பிரபல கன்னட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனருமான புட்டண்ண கனகலிடம் உதவி இயக்குனராக வேலைக்கு சேர்ந்து பின்னர் எம் கிருஷ்ணன் நாயர் உள்ளிட்டோரிடம் பணிபுரிந்தார். 16 வயதினிலே என்ற திரைப்படத்தின் மூலமாக தனது இயக்குனர் வாழ்வை ஆரம்பித்த பாரதிராஜா அவர்கள் கிழக்கே போகும் ரயில், சிவப்பு ரோஜாக்கள், நிழல்கள், டிக் டிக் டிக், அலைகள் ஓய்வதில்லை, மண் வாசனை, முதல் மரியாதை, வேதம் புதிது, கிழக்கு சீமையிலே என அடுக்கிக் கொண்டே போகும் அளவுக்கு எண்ணற்ற வெற்றி திரைப்படங்களை தந்தவராவார். தேசிய விருதுகள், பன்மொழி மாநில விருதுகள் மட்டும் இல்லாம பத்மஸ்ரீ உள்ளிட்ட விருதுகளை வென்றவர் தான் மனோஜின் தந்தை பாரதிராஜா ஆவார். இவ்வளவு பெரிய இந்தியாவிலேயே பெரும் சிறப்புகளையும் பெருமைகளையும் தன்னகத்தே உடையவரான பாரதிராஜாவின் பாச மகனான மனோஜ் அவர்களுக்கு திரையுலக விருப்பம் உண்டானதுல பெரும் ஆச்சரியம் இல்லை தானே? இவ்வாறு கலை உலகில பெரும் பின்புலம் உள்ள குடும்பத்துல பிறந்தவரான மனோஜ் அவர்கள் ஊட்டியில புகழ்பெற்ற பள்ளியில தனது பள்ளி கல்வியை இனிதே ஆரம்பித்திருக்கிறார். பள்ளியில முதன்மை மாணவராக கல்வியில சிறந்து விளங்கியவர் ஆண்டு விழா, கலை நிகழ்ச்சிகள்ல இடம்பெறும் பாட்டு போட்டி, நாடகம், நடன போட்டி அப்படின்னு பங்கேற்று தனது தனித்திறன்களை வெளிப்படுத்தி வந்திருக்கிறார். பள்ளி விடுமுறை நாட்கள்லாம் சென்னைக்கு வரும் மனோஜ் அவர்கள் தனது அப்பா இயக்கிய திரைப்படங்களால ஈர்க்கப்பட்டவராக தந்தை பாரதிராஜா போலவே பெரும் இயக்குனராக ஜொலிக்கணும் அப்படிங்கிற அவருடைய எண்ணம் அவருடைய மனதுல கொஞ்சம் கொஞ்சமா உதயமாக செய்திருக்கிறது. காலங்கள் உருண்டோடிய நிலையில பள்ளி படிப்பை நிறைவு செய்தவரை ஒரு நடிகனாக்கி பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல் கொண்டவராக தந்தை பாரதிராஜா அவர்கள் காணப்பட்டிருக்கிறார். நடிப்புல துளியும் விருப்பம் இல்லாம தந்தை பாரதிராஜாவை போல ஒரு வெற்றி இயக்குனராக தனது வாழ்வை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மனோஜ் அவர்கள் வலம் வந்திருக்கிறார். சென்னையில இயக்குனர் பாரதிராஜா வீட்டிற்கு பக்கத்துலதான் நடிகர் சிவகுமார் வீடு இருந்திருக்கிறது. அப்போது இப்ப நடிகராக நம்ம அறியப்பட்டிருக்கிற கார்த்தியும் மனோஜும் ஒரே வயது உள்ளவர்கள் அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு பேரையும் கார்த்தியின் அண்ணன் சூர்யா அவரது ஒத்த வயதுள்ள நண்பர்களோடு கிரிக்கெட் விளையாடும் போது இந்த ரெண்டு பேரை மட்டும் சேர்த்து கொள்ள மாட்டாங்களாம். அப்போ கார்த்தியும் மனோஜும் மட்டும் ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசிக்கொண்டே இருப்பாங்களாம். அந்த பேச்சுல மனோஜ் அவர்கள் சினிமா கதைகளை பத்தியும் தான் இயக்குனராக வேண்டும் அப்படிங்கிறத பத்தி அந்த சின்ன வயதிலேயே நிறைய பேசுவாராம். இதை கார்த்தி பதிவு செய்திருக்கிறார். எண்ணற்ற நடிகர் நடிகைகளுக்கு முகவரி தந்து அவர்களை புகழ்வானின் உச்சத்துல ஜொலிக்க வைத்த பாரதிராஜா அவர்களுக்கு தனது மகன் மனோஜ் நடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல அமெரிக்காவில் இயங்கி வரும் நடிப்பு மற்றும் நாடக கலைகளுக்கான பல்கலைக்கழகத்துல இணைத்து விட்டிருக்கிறார். அப்பா ஆசைப்படுறாரு, அதனால அப்பாவுக்காக நிறைவேற்றுவோம் அப்படின்னு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாக்கியத்திற்கு இணங்க மறு பேச்சே பேசாம தந்தை பாரதிராஜாவின் கனவை நினைவாக்கும் வகையில நாடக கலைகளுக்கான நடிப்பு கலையை வெற்றிகரமாக முடித்து சென்னை திரும்பி இருக்கிறார் மனோஜ் அவர்கள். பாரதிராஜா தனது மகன் மனோஜ் பெயரில் மனோஜ் கிரியேஷன்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து திரைப்படங்களை தயாரிக்க ஆரம்பித்திருக்கிறார். தனது மகள் ஜனனி பெயரில் ஜனனி ஆர்ட்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தால் 1999 மணிரத்னம் கதை வசனத்துல தன்னுடைய இயக்கத்தில் வெளியான தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தின் வாயிலாக தனது மகன் மனோஜ் அவர்களை கதையின் நாயகன் மாயன் அப்படிங்கிற பெயர்ல அறிமுகப்படுத்தினார். இந்த திரைப்படத்துல ரியாசனின் ஜோடியாக தோன்றி தமிழக ரசிகர்களுக்கு அறிமுகமான மனோஜ் அவர்கள் புதுமுகம் அப்படிலாம் சொல்ல முடியாத அளவுக்கு தனது தேர்ந்த நடிப்பினால எண்ணற்ற திரைப்படங்கள் நடித்த அனுபவம் உள்ள ஒரு நடிகரை போல தோன்றி ரசிகர்களின் மனம் கவர்ந்தார். பல முன்னணி கலைஞர்கள் அனைவரும் புடைசூழ நடித்திருந்த தாஜ்மஹால் திரைப்படம் ஏனோ தெரியவில்லை வெற்றி பெறாமலே போனது. இந்த இடத்துல தான் மனோஜுக்கான வீழ்ச்சி தொடங்கியது அப்படின்னு சொல்லணும். விருப்பம் இல்லாம நடித்ததும் அந்த நடிப்புல தான் தோற்றதும் அவருக்கு மிகப்பெரிய பேரிடியாக இருந்திருக்க வேண்டும். AR Rahman இசையில வைரமுத்து பாடல் வரிகள்ல ஒலித்த அத்தனை பாடல்களும் அந்த வேளையில மிகவும் பிரபலமாகும். ரொம்ப குறிப்பா சொல்லணும்னா திருப்பாச்சி அருவாளை தூக்கிக்கிட்டு வாடா வாடா அப்படிங்கிற பாடல் ஒரு புறம் ஹிட் அடித்தால், மனோஜ் அவர்கள் முதன் முதல்ல பின்னணி பாடிய ஈச்சி எலுமச்சி என்ற பாடல் மறுபுறம் பெரிய ஹிட்டாக வலம் வந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தின் மூலம் எண்ணற்ற பாடல்களை அறிமுகப்படுத்திய சிறப்பு நிகழ்வும் நடைபெற்றது. இந்த திரைப்படத்தின் வாயிலாக சிறந்த புதுமுக நாயகர் என்ற தினகரன் சினிமா விருதை வென்றிருக்கிறார் மனோஜ். தனது மகன் மனோஜ் அவர்கள் ஒரு வெற்றி நாயகனாக தமிழ் திரையுலகில தோன்றுவார் அப்படின்னு பெரிய கனவுடன் காத்திருந்த பாரதிராஜா அவர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை தான் தாஜ்மஹால் திரைப்படம் வழங்கியது. இதன் பின்னர் மேலும் ஒரு முயற்சியாக 2001ஆம் ஆண்டு சிவசக்தி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்புல தன்னுடைய கதை வசனம் மற்றும் இயக்கத்துல வெளியான கடல் பூக்கள் என்ற திரைப்படத்தின் வாயிலாக இரண்டு நாயகர்களில் ஒருவராக தனது மகன் மனோஜை தோன்ற செய்தார் பாரதிராஜா.
இதன்படி திரைப்படத்துல முரளியுடன் இணைந்து பீட்டர் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று மிக அற்புதமாக நடித்திருப்பார். இந்த மாதிரி ஒரு ஹீரோவாக ஆரம்பித்து செகண்ட் ஹீரோவாக இறங்கு முகத்தை சந்திக்க ஆரம்பித்த மனோஜ் அவர்கள் KS Ravikumar இயக்கத்துல வெளியான சமுத்திரம் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்து காவிரியின் அண்ணன்களாக தோன்றிய சரத்குமார் மற்றும் முரளியை போலவே சின்ராசு என்ற அண்ணன் கதாபாத்திரத்தை ஏற்று தனது பன்முக நடிப்பால நம்முடைய உள்ளமெல்லாம் நிறைந்திருப்பார். மோனல் இணையாக தோன்றி மனோஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற விடிய விடிய பேசிக் கொண்டிருக்கலாம் அப்படிங்கிற பாடல்ல தனது அற்புதமான நாட்டிய திறனையும் வெளிப்படுத்தியிருப்பார். இதன் பின்னர் மீண்டும் கதையின் நாயகனாக தோன்ற ஆரம்பித்த மனோஜ் அவர்கள் சரண் இயக்கத்தில் வெளியான அல்லி அர்ஜுனா என்ற திரைப்படத்தில் ரிச்சா பலூட்டின் இணையாக அறிவு அப்படிங்கிற சற்று மாறுபட்ட கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தின் வைரமுத்து பாடல் வரிகளுடன் SPB மற்றும் ஸ்வர்ணலதா பின்னணி குரல்ல சொல்லாயோ சோலைக்கிளி அப்படிங்கிற பாடல்ல மனதை ஊடுருவி இருப்பார் AR Rahman அவர்கள். மீண்டும் கதையின் நாயகனாக கால் பதித்த மனோஜுக்கு எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை எனினும் ஓரளவுக்கு ரசிகர்கள் மனதுல நிலை பெற வைத்த படம் அப்படின்னா வருஷமெல்லாம் வசந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம். இந்த கதையின்படி பரமசிவம் அப்படிங்கிற MN Nambiar பேரன்கள்ல மூத்த பேரனாக படிக்காத ஒரே காரணத்தினால வெறுக்கப்படுபவராக மயில்சாமியுடன் இணைந்து குறும்பு சேட்டைகள் பல செய்யும் ராஜா அப்படிங்கிற கதாபாத்திரத்தை ஏற்று ஒரு ஹீரோவாக உருவெடுத்திருப்பார். உன்னிமேனன் பின்னணி குரல்ல ஒலித்த எங்கே அந்த வெண்ணிலா என்ற பாடலில் மனதை வசீகரித்திருப்பார். இன்னைக்கு கூட எல்லோருக்கும் பிடித்த பாடல் வரிசையில முதல் 10 இடத்துல இந்த பாடல் கண்டிப்பா இருக்கும். தமிழ்நாடு அரசின் 2 விருதுகளை வென்ற திரைப்படம் இது. இதனைத் தொடர்ந்து பல்லவன், பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான ஈரநிலம் உள்ளிட்ட திரைப்படங்கள்ல கதையின் நாயகனாக தோன்றி நடித்து வந்த மனோஜ் அவர்கள் 2005ஆம் ஆண்டு வெளியான சாதுரியன் என்ற திரைப்படத்தில் கதையின் நாயகி நந்தனாவுடன் இணைந்து நடிக்கும் போது அவருடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக வளர்ந்து இவருடைய பெற்றோர்கள் சம்மதத்துடன் 2006ஆம் ஆண்டு திருமணத்தில் இனிதே முடிந்திருக்கிறது. இதன் பின்னர் குணச்சித்திர நாயகராக மாறிப்போன மனோஜ் அவர்கள் சத்யராஜுடன் மகா நடிகன், தனது தந்தையின் அன்னக்கொடி, பி சுரேஷின் பேபி, சாந்தனு பாக்கியராஜுடன் வாய்மை, சுசீந்திரனின் சாம்பியன், சிம்புவுடன் ஈஸ்வரன், வெங்கட் பிரபுவின் மாநாடு, கார்த்தியின் விருமன் என்ற திரைப்படத்தில் நடித்ததே மனோஜ் அவர்கள் இறுதியாக நடித்த திரைப்படம் என்று அறியப்படுகிறது. இவ்வாறு ஒரு நடிகனாக பெரும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்த மனோஜ் அவர்கள் தான் விரும்புகிற இயக்குனர் அப்படிங்கிற நிலையை அடைய போராடியது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. பாம்பே அப்படிங்கிற திரைப்படத்துல இயக்குனர் மணிரத்னத்தின் உதவி இயக்குநர்கள் ஒருவராக வேலை செய்த மனோஜ் அவர்கள் பின்னர் தனது தந்தை பாரதிராஜா இயக்கத்தில் வெளியான பொம்மலாட்டம் என்ற திரைப்படத்தில் உதவி இயக்குநராகவும் வேலை செய்திருக்கிறார். சங்கர் இயக்கத்தில் ரஜினிகாந்தின் எந்திரன் என்ற திரைப்படத்தில் இயக்குனர் சங்கரின் உதவியாளராக பணிபுரிந்த மனோஜ் எந்திரன் திரைப்படத்தில் ரஜினிக்கு இரட்டை வேடங்களில் நடிக்கும் போதெல்லாம் டூப்பாகவும் நடித்து அசத்தி இருப்பார்.
இவ்வாறு ஒரு நடிகராக துணை இயக்குனராக வலம் வந்தவர் தனது அப்பாவை போல மாபெரும் இயக்குனராக வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்களோடு 18 வருட காலமாக போராடியவருக்கு அதற்கான வாய்ப்புகள் அமையாமல் விரக்தியின் வழியோடு ஏமாற்றத்தை மட்டுமே அள்ளி தந்திருக்கிறது. இந்த ஏமாற்றம் மனோஜுக்கு மது பழக்கத்தையும் உண்டாக்கி இருக்கிறது. அதிலிருந்து மீளுவதற்கும் பெரும் முயற்சி எடுத்திருக்கிறார். விரக்தியினால் மனதளவில் துவண்டு போனவருக்கு அவ்வப்போது ஆறுதல் தந்து அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தவர் அவருடைய காதல் மனைவி நந்தனா ஆவார். மனைவியின் பெரும் ஆறுதல் மற்றும் உற்சாகம் காரணமாக புத்துணர்ச்சியுடன் மீண்டும் திரைப்படத்தை இயக்குவதற்கான வாய்ப்பை தேடியவருக்கு பெரும் துணையாக நின்று வாய்ப்பினை வழங்கினார் தயாரிப்பாளர் சுசீந்திரன். மனோஜ் அவருடைய ஆத்மா இன்றைக்கு ஓரளவாவது நிம்மதியாக இருக்கும் என்றால் அதற்கு காரணம் தயாரிப்பாளர் சுசீந்திரன் அவர்கள் வழங்கிய வாய்ப்பு தான். அதற்காக இந்த நேரத்துல நாம அவருக்கு நன்றி சொல்லித்தான் ஆகணும். பாரதிராஜா அவர்கள் தனது மகன் மனோஜை நடிகனாக்கி பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் திரைப்படத்தை தயாரித்து இயக்கி வெளியிட்ட திரைப்படங்கள் எல்லாம் தோல்வி முகம் கண்டு மனதிற்கு வேதனை அளித்ததால மன உளைச்சல் கண்ட மகனை இயக்குனராக்கி பார்க்க நினைத்து அதுவும் தோல்வி அடைந்து விட்டால் அந்த நிகழ்வை தன் மகன் மனோஜ் தாங்கிக் கொள்வாரா அப்படிங்கிற ஒரு பாசமுள்ள தந்தையின் மனநிலையாக இருந்திருக்கிறது. ஆனால் மனோஜ் அவர்கள் தான் தான் இயக்கிய மார்கழி திங்கள் என்ற திரைப்படத்தில் இயக்குனர் என்ற பேச்சையே எடுக்காத தனது தந்தை பாரதிராஜாவையே கதையின் நாயகனாக்கி வெண்ணிலா புரொடக்ஷன் தயாரிப்புல 2023ஆம் ஆண்டு மார்கழி திங்கள் என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படத்தின் போது தன்னுடைய மகன் எப்படியெல்லாம் இயக்குகிறான் என்பதை பார்த்த பாரதிராஜா அவர்கள் தன்னுடைய மகனின் இயக்குனர் என்ற முகத்தை நம்ம அறியாம விட்டுட்டோமே அப்படின்னு வியந்து போனவராக ஆனந்த கண்ணீரை வடித்திருக்கிறார் பாரதிராஜா அவர்கள். அப்போதுதான் எத்தனையோ வெற்றி இயக்குநர்களை உருவாக்கிய நம்ம மகனை அவ்வாறு உருவாக்காமல் விட்டு விட்டோமே என்ற உணர்வு பாரதிராஜா அவர்களை கலங்கடிக்கத்தான் செய்திருக்கிறது. மனோஜ் அவர்கள் மற்றும் நந்தனா இந்த காதல் தம்பதிகளுக்கு ஆர்த்திகா மற்றும் மதிவதனி என்ற 2 மகள்கள் உள்ளனர். இவர்களில் மூத்த மகள் ஆர்த்திகா. இவர் தனது தாத்தா மற்றும் தந்தை மனோஜ் போன்று இயக்குநராக கால் பதிக்க முயன்று வருகிறார். இளைய மகள் மதிவதனி அவர்கள் கல்லூரியில் கல்வி பயின்று வருகிறார். இவ்வாறு சிறந்த இல்லறம், நடிகர், இயக்குனர் அந்தஸ்து உள்ளிட்ட சிறப்பான இந்த வாழ்க்கையில மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த மனோஜ் அவர்களுக்கு இதயத்துல பிரச்சனை வந்து ஒரு அறுவை சிகிச்சையும் மேற்கொண்டிருக்கிறார். தனது தந்தையின் இயக்கத்தில் வெளியான சிவப்பு ரோஜாக்கள் என்ற திரைப்படத்தை மீண்டும் ரீமேக் செய்து வெளியிட நினைத்திருந்த வேளையில்தான் சில மாதங்களாக உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மனோஜ் அவர்கள் சிகிச்சை பெற்று வந்த நிலையில சிகிச்சைக்கு பின்னர் தனது பேரன்புமிக்க குடும்பத்தின் அரவணைப்புல ஓய்வெடுத்து வந்த வேளையில்தான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக தனது 48 வயதில் உயிரிழந்தது வேதனையின் உச்சம்.
இந்த உலகத்துல மரணம் ரொம்ப கொடியது. அதுலயும் பெத்தவங்க இருக்கும்போதே அவங்களுடைய பிள்ளைகள் இறப்பது அப்படிங்கிறது கொடுமையிலும் உச்சம், துக்கத்தின் உச்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில 50 ஆண்டு காலமாக இந்த சினிமா உலகில எத்தனையோ நடிகர்களுக்கு, உதவி இயக்குநர்களுக்கு, கலைஞர்களுக்கு வாழ்வளித்த இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் தன்னுடைய ஒரே மகனை இழந்து இருப்பதன் மூலம் அவர் அடைந்த துக்கத்தை வார்த்தையில நம்ம விவரிக்க முடியாது. அதே போல தன்னுடைய காதல் கணவன் இழந்த நந்தனா அவருடைய இழப்பையும், 2 மகள்கள் தங்களுடைய அப்பாவை இழந்த இழப்பையும் வார்த்தைகளினால நம்ம சொல்லி தீராது. சினிமா கலைஞர்களுக்கு இதன் மூலம், இந்த காணொளி மூலம் நம்ம சொல்லிக்க கூடியது, சினிமாவையும் ஒரு தொழிலை போல நீங்க நினைக்கணும். சினிமா வெற்றி அப்படிங்கிறது வெறும் திறமைகளால மட்டும் அல்ல, அதற்கு வேறு ஏதோ ஒண்ணு தேவைப்படுது. அதற்கான நம்பிக்கையும் முயற்சியும் எடுக்கணும் அப்படிங்கிறது உண்மைதான். ஒருவேளை அந்த வெற்றி சாத்தியப்படாம போகுமானால் அதற்காக இந்த அற்புதமான வாழ்க்கையை இழக்க வேண்டியதில்லை, விரக்தி நிலைக்கும் போக வேண்டியதில்லை, மதுவையும் தேடி நம்ம போக வேண்டியதில்லை. உங்களை நீங்களே கெடுத்துக்கிட்டு, உங்க உடல்நிலையை அழிச்சுக்கிட்டு, உங்களை நம்பி இருக்கிற குடும்பத்தை நீங்க ஆதரவற்ற நிலையில விட்டுட்டு போக வேண்டியது கொடுமையிலும் கொடுமை அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. திரு மனோஜ் அவருடைய குடும்பத்தாருக்கு இந்த காணொளி மூலம் எல்லாம் வல்ல இறைவன் நிம்மதியை தரணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.